இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி நாற்பத்தி ஒன்று என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். உச்ச நீதிமன்றம் வழங்கும் தீர்ப்புகள் இந்தியாவின் அனைத்து நீதிமன்றங்களுக்கும் கட்டுப்படும் என்பதை உறுதி செய்யும் ஒரு முக்கியமான சட்டப்பிரிவு. இது முன்மாதிரி கோட்பாடு (Doctrine of Precedent) என்பதன் அடிப்படையில் செயல்படுகிறது. உச்ச நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட சட்டம் இந்தியாவின் எல்லைக்குள் உள்ள அனைத்து நீதிமன்றங்களுக்கும் கட்டுப்படும். அதாவது, உச்ச நீதிமன்றம் ஒரு குறிப்பிட்ட சட்டப் பிரச்சினை குறித்து ஒரு தீர்ப்பு வழங்கினால், அதே போன்ற சட்டப் பிரச்சினைகளை கையாளும் இந்தியாவின் பிற உயர் நீதிமன்றங்கள் மற்றும் கீழ் நீதிமன்றங்கள் அனைத்தும் அந்த தீர்ப்பை பின்பற்ற வேண்டும். உதாரணம், ஒரு வழக்கில் வாகன விபத்துகளுக்கான இழப்பீடு கணக்கிடும் முறை குறித்து உச்ச நீதிமன்றம் ஒரு புதிய வழிமுறையை வகுக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த தீர்ப்புக்குப் பிறகு இந்தியா முழுவதும் உள்ள எந்தவொரு உயர் நீதிமன்றமோ அல்லது கீழ் நீதிமன்றமோ எதிர்காலத்தில் இதே போன்ற வாகன விபத்து இழப்பீடு தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் போது உச்ச நீதிமன்றம் வகுத்த அந்த புதிய வழிமுறையை பின்பற்றியே தீர்ப்பு வழங்க வேண்டும். இது சட்ட அமலாக்கத்தில் ஒரு சீரான தன்மையையும் நிச்சயத்தன்மையையும் உருவாக்குகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்ட தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.